Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி இந்த ஆர்டருக்காக ரெடியாகி வந்த ஐம்பொன் செயின் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கொரியர் போட்டுருவோம், ஓகேங்களா? எந்த மாதிரியான செயின்ஸ் கொடியெல்லாம் வந்திருக்கு ஐம்பொனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ரோப் செயின் அப்படின்னு சொல்லுவோம். முறுக்கு செயின் அப்படிங்கிறது இந்த மாதிரி முறுக்கு செயின் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாலு பவுன் சைஸ் உள்ளதுங்க. நாலு பவுன் சைஸ் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா மின்மினி செயின் அப்படின்னு சொல்கிறது. தளபதி காடி போடுறது போட்டு இந்த கோப் செயின்லேயே வரி வரியாக போட்டு செய்கிறதுங்க, சரிங்களா? இது வந்து மூணு பவுன் சைஸ் இருக்குது. இந்த முறுக்கு செயின் வந்து நாலு பவுன் சைஸு. என்ன சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கொடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருண்டை கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு பவுன் சைஸ் இருக்கக்கூடியது. இது மூணு பவுனு, நாலு பவுனு, அஞ்சு பவுனு இப்படி எது வேணாலும் போட்டுக்கலாம் விருப்பப்படி. எல்லாமே இருபத்தி நாலு இன்ச்சு ஆர்டர் இது வந்தது. ஒரு சில பேர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இது இன்றைக்கி வந்து ஆர்டருக்காக ரெடியானது தான் இந்த ஐம்பொன் செயின்ஸு. பொதுவாக இதெல்லாம் வந்து எவ்வளோன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு சொல்கிறது இல்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது சில சமயங்களில் மாறுபாடுகள் வருது. அவங்க செய்கிறவங்க கூலி கேட்கறத பொறுத்து ஒருத்தர் குறைவாக செய்வாங்க, ஒருத்தர் அதிகமாக செய்வாங்க, அது மாறுபாடு வருது. எப்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு அதிகமாக தான் வரும். ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்குதுங்களே அப்படின்னு. ஐமோன் செயினுக்கு வந்து செய்கிறது கூலியே அதிகங்க. ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஐம்பொன் செயின் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அது இருக்கும், அது சில பேர் இருக்குதுன்னா அது நம்ம வந்து அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு என்ன கூலி இது வருதோ அதுதான் சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா செஞ்சு கொடுக்குறோம், ஒரு கூலி கொடுத்து எவ்வளோ கூலி கொடுக்கணும், எவ்வளோ விற்கணும், எவ்வளோ கட்டுப்படி ஆகுதுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆயிரம் ரூபாய் கிடைக்குது கூட சிலர் சொல்கிறாங்க, அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அது எந்த அளவுக்கு தரம் அப்படிங்கிறது நாங்கள் அதை சொல்லக்கூடாது. நம்மளும் தரமாக இருக்கும், அதை சொல்லிக்கலாம், அதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அடுத்தவங்களுடைய பொருளை நமக்கு வந்து குறை சொல்ல முடியாது, சரிங்களா? இதை அடுத்தது இப்போ பா பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டுங்க. கட்டிங் போட்டது போடாதது அப்படின்னு இருக்கும். எல்லாமே மெருகு போட்டிருக்கோம். நீங்கள் மெருகு போட்டதும் பார்த்தீங்கன்னா ஒரு கவரிங் மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியும், ஏன்னா அது கவரிங் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்தில் பாருங்கள், இதில் ஐம்பொன் தான், ஐம்பொன் டாலர்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மெருகே போட வேண்டியதில்லை, அப்படியே வார்ப்பு உருக்கி ஊற்றிட்டு அப்படியே ஃபினிஷிங் பண்ணி சேல் பண்ணலாம். பட் இதெல்லாம் அப்படி பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் கையில் பின்னுறதுனால அது வந்து உங்களுக்கு வந்து அழுக்கு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் சரி இருக்காது. அதனால் மெருகு போட்டால் தான் அதனுடைய பாலிஷ் நல்லா இருக்கும். அப்படின்னால மெருகு போட்டு தான் அது வந்து இந்த கொடி, ஐமோன் கொடி, ஐமோன் செயின்லாம், ஐமோன் பிரேஸ்லெட்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முடியும், சரிங்களா? இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதே தான் மாடல் தேவை அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய பேர் அந்த இதில் யூடியூப்லேயே வந்து சில கமெண்ட்ஸ் போடுறாங்க, அது சில நேரத்தில் பார்க்கவும் முடியறதில்ல. கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்கிறாங்க. சும்மா என்கொயரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுமேங்கிறவங்க சில வந்து யூடியூப்பில் பதிவுகள் பண்ணுறாங்க. உங்களுக்கு இது முழுமையாக தகவல் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து தகவல் போ மாதிரி போடுங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு மாடல்லாம் அனுப்புகிறோம், விலையை பார்த்து சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐமோன் வந்து டாலர்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துங்க, ஃபஸ்ட்டே முருகர் தான் இருக்கார், முருகர் டாலருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் யானை மேலே போகிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுடைய டாலரு, ஐயப்பன், ஸ்ரீசக்கரம், இதெல்லாம் வந்து ஸ்ரீசக்கரம். இந்த மூணு இந்த மூணுலாம் ஸ்ரீசக்கரம். நடுவில் இருக்கிறது வந்து கால பைரவர். இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள். இவர் ரெண்டுமே வந்து பெருமாள் திரு ஏழுமலையானுடைய டாலர்ஸு. இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன். பாரு கிளி இருக்குது பார்த்தீங்களா, மதுரை மீனாட்சி அம்மனுடைய டாலரு. இப்போ கீழே இருக்குது சிவனாருடைய டாலரு. இது நடராஜர், நடராஜருடைய டாலரு. இது வேலு. இது வந்து பார்த்திங்கன்னா கருமாரி அம்மன். பாருங்கள், தலையில் வந்து நாகர் இருக்கும், தலையில் நாகர் இருந்து கருமாரி அம்மன், அந்த மாதிரி டாலரு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், விநாயகர், ஹயக்ரீவர், வராகி, ஹனுமார், பிரித்திங்கரா தேவி, இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஒரு ஐம்பொன் டாலர். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அதாவது லட்சுமி நரசிம்மர், விநாயகர், ஹயக்ரீவர், வராகி, ஹனுமான், பிரித்திங்கரா தேவி, இவங்க எல்லாத்துக்கும் என்ன ஒற்றுமைன்னு கேட்டிங்கன்னா மனித முகமில்லாத தெய்வங்கள், மனித முகமற்ற தெய்வங்கள். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அது வந்து ராகு கேதுவோடு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி மனித முகமற்ற தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லது, சரிங்களா? மனித முகமற்ற தெய்வம் நல்லது. இப்போ பாருங்கள், சூரியன் ராகு இருக்குது, சூரியன் கேது இருக்குது அப்படின்னா நரசிம்மர், லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணலாம். கேது லக்கணத்துக்கு கேது தொடர்பு இருக்கிறது அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணலாம். ஹயக்ரீவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன், புதன் ராகு, புதன் கேது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர்லாம் புதன் ராகு, புதன் கேது, ஹயக்ரீவர், வராகி எல்லாம் வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன், அதே மாதிரி புதன், இதெல்லாம் புதனுடைய பெருமாளுடைய அம்சம். இவங்கெல்லாம் பெருமாளுடைய அம்சங்கள் தான். லட்சுமி நரசிம்மர் வரைக்கும் பெருமாளுடைய அம்சம் தான். அதே மாதிரி வராகி, யாருக்கெல்லாம் வந்து ஒரு கிரகங்கள் வந்து ராகு கேதுவோட இணைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது மனித முகமற்ற தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஸ்ரீசக்கரம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது.
வேல் வச்சு நிறைய இருக்குது. கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு மாடல் அனுப்புகிறோம். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக நீங்கள் எந்த ரத்தினங்களை அணியணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னாலும் எங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னென்ன ரத்தினம் போடலாம் அப்படிங்கிறது. அதில் ஃபீஸே நாங்கள் வாங்குறதில்ல. இந்த ரத்தினம் உங்களுக்கு செட் ஆகும், ஏன் செட் ஆகும் அப்படிங்கிறது விளக்கத்தையும் சொல்லிடுவோம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி. Thank you. Okay நம்மளே டெய்லியும் ஒரு நாளைக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. ஒட் ஒட்டுக்கா அதிகமாக குடிச்சிடக்கூடாது. தண்ணி வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான சத்து. சரிங்களா? ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அவசியம் குடிக்கணும். ஏன்னா உடம்புல இருக்கிற முக்கால்வாசி உறுப்புகள் தண்ணீரில் தான் இருக்குது. அதனால் நண்பர்களே, தண்ணீருடைய அவசியத்தை உணர்ந்து தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் குடிங்க. நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.